வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி தலப்பாக்கட்டு பிரியாணி வீட்டிலே எப்படி சமைக்கலாம்னு நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். தலப்பாக்கட்டு பிரியாணி சாப்பிட்ற ரொம்ப பேருக்கு ஆசையாக இருக்கும். ஏன் எனக்கே கூட ரொம்ப நாளாக ஆசையாக இருந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக நான் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே போயிட்டு நம்ம KINGS Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை அளவுக்கு பட்டை வந்து சேர்த்துக்கிறேன். நான் சேர்க்குற பட்டை வந்து சுருள் பட்டை. மேக்ஸிமம் சுருள் பட்டை யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம மூணு கிராம்பு ஒன்று சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்பைசஸ் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். நான் இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ஒரு ஆறு பேருக்கு சமைக்க போகிறேன். இப்போ இதை வந்து ஒரு பைன் சாப் பவுடராக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மசாலா மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த பொடி பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற பிரியாணி மசாலா, இதுதான் ட்ரிக்கே. உங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நாம் ஏலக்காய் எல்லாமே சேர்த்து அரைச்சதுனால அதோட துகள்கள் வந்து சரியாக அரையாமல் இருக்கலாம். அதனால் நம்ம வந்து ஒரு அரிப்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் நல்லா அரித்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு பைன் பவுடராக இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இல்லாட்டினா பிரியாணியில் அப்படியே பெருசு பெருசாக இருக்கும். அப்புறம் சாப்பிடும்போது கசக்கும். நல்லா பைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் சின்ன பல் பூண்டு ஒரு பதினஞ்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பெருசாக இருந்தால் ஒரு அஞ்சு கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு விரல் நீளத்துக்கு இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஏழு சின்ன வெங்காயம் வந்து நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஏழு முந்திரியும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஒன்றரை அளவுக்கு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நான் இப்போ ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது ரெண்டுமே நமக்கு பிரியாணிக்கு ரொம்ப முக்கியமானதுங்க. தலப்பாக்கட்டி பிரியாணினாலே இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். வாங்க நம்ம இப்போ சமைக்க போயிடலாம். நான் இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி அன்னாசிப்பூ, ஒரு கிராம்பு, இது கூடவே ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் வெடித்ததுக்கப்புறமா நாம் வந்துட்டு நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நல்லா உதுத்து சேர்த்துக்கணும் நம்ம, அப்போ தான் நல்லா வதங்கும். பார்த்திங்கன்னா இதை நல்லா நான் வதக்கி விடுறேன். பார்த்திங்கன்னா இந்த கலர் வந்து நமக்கு ப்ரௌன் கலர் வந்து வரணும். எதுக்காக இந்த வெங்காயம் ப்ரௌன் கலர் வரணும்னா அப்போ தான் நமக்கு பிரியாணி வந்து ரெண்டு நாளைக்கு வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து நம்ம எடுத்து சேர்த்துடலாம். இது ரொம்ப முக்கியமான பேஸ்ட்டுங்க. இதை சேர்த்தாலே உங்களுக்கு வந்து தலப்பாக்கட்டு பிரியாணி வந்து அல்டிமேட்டாக வந்துடும். இதை சேர்த்துட்டு இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். எண்ணெய் மேலே வரும். கொஞ்சம் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருந்தோன்னா இது அடி பிடிக்காது. நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு மூணு தக்காளி பழம் வந்து நல்லா நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா பழமாக இருந்தால் நல்லா சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு இப்போ கொஞ்சம் காயாக தான் இருந்தது, ஆனாலும் நல்லா புழிஞ்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கணுன்றதுக்காக நாம் இது கூடவே நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பை வந்து சேர்க்க போகிறோம். நான் இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி நல்லா வதங்கணும். நம்ம ஆல்ரெடி நல்லா மசிச்சு போட்டிருக்கிறதுனால தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். நல்லா தக்காளி பழம் இப்போ வதங்கிருச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச அந்த பிரியாணி மசாலாவை சேர்க்க போகிறோம். பாருங்கள், சேர்த்த உடனே நமக்கு கலர் டிஃப்ரெண்ட் தெரியுது. நல்லா இதுவும் கொஞ்சம் பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா நான் இப்போ ஒரு அரை கப்பு தயிர் நல்லா பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தயிரை இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம எப்பயுமே நம்ம பிரியாணி பண்ணும்போது அரிசிக்கு போல் அதாவது நான்வெஜ் வந்து இருந்துச்சுன்னா, கறி வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துட்றேன். நம்ம பார்த்தோன்னா ஏற்கனவே நம்ம வந்து உப்பெல்லாம் சேர்த்துட்டோம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு, அதனால் நம்ம இனிமேல் உப்பு சேர்க்க தேவையில்லை. அந்த உப்பையும் இந்த மட்டனில் நல்லா பிடிச்சிரும். ப்ளஸ் மசாலா எல்லாமே மட்டனில் நல்லா பிடிச்சிரும். இந்த மட்டன் வந்து முக்கால்வாசி வேகிற அளவுக்கு நம்ம வந்து இதை குக் குக் பண்ணணும்.
இது கூட ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் நான் தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மட்டன் வேகிற வரைக்கும் நாம் இதை மூடி வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நான் இப்போ மூடி போட்டு மூடிட்டேன். இதுக்கப்புறமா நான் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மட்டன் வந்து
எல்லாத்தையும் கிளறிட்டு மட்டனை எடுத்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. மட்டன் வந்து முக்கால்வாசி வெந்துருச்சான்னு சொல்லிட்டு நானும் எடுத்து பார்த்தேன். மட்டன் வந்து ஒரு அரை பர்சன்ட் வந்து வெந்துருச்சு. எனக்கு இன்னும் ஒரு கால் பர்சன்ட் வந்து வே வேகணும். அதனால் ஒரு அரை டம் அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். இது ஒரு கலருக்காக தான். நம்ம ஆல்ரெடி வந்து எல்லாமே ஸ்பைசஸ் வந்து இது கரெக்டாக வரும், நமக்கு அந்த உரப்பு வந்து கரெக்டாக வரும். இப்போ ஒரு ஒரு கை அளவுக்கு புதினாவும் ஒரு கை அளவுக்கு மல்லித்தழையும் நல்லா கழுவிட்டு நான் சேர்த்துருக்கேன். இந்த புதினா மல்லித்தழை இப்பயே எதுக்கு சேர்க்குறோன்னா இதோட ஃப்ளேவர் ஃபுல்லாக நம்ம மட்டனில் இறங்கி மட்டனுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ தண்ணி வந்து நான் ஒரு எட்டு டம்ளர் அளவுக்கு சுட வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா மட்டனில் வந்து ஆல்ரெடி ஒரு டம்ளர் தண்ணி இருந்தது, நம்ம வேற ஒரு டம்ளர் ஆட் பண்ணோம். ஸோ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியும் இதோட சேர்த்தாச்சு. நான் எடுத்திருக்க ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு டம்ளர் ரைஸ்
ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பத்து டம்ளர் தண்ணி வந்து எடுத்துக்கணும்.
மட்டன்லையும் நம்ம தண்ணி சேர்த்ததும் ரெண்டு டம்ளர் இருந்துச்சு. அதனால் எட்டு டம்ளர் தண்ணியை சூடாக்கி நம்ம சேர்த்தாச்சு. இந்த தண்ணி இந்த மட்டனோட சேர்ந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கூட நம்ம இப்போ என்ன சேர்க்க போகிறோன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் கூட எக்ஸ்ட்ராவும் சேர்த்துக்கலாம். அண்டு வந்து இது கூட வந்து லெமன் வந்து புழிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு எலும்புச்சம்பழத்தில் பாதி அளவு எலும்புச்சம்பழத்தை நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இது வந்து அரிசி நமக்கு தனித்தனியாக இருக்கணுன்றதுக்காக. இல்லை எனக்கு குழஞ்சு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எலும்புச்சம்பழச்சாறை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பிரியாணி தேவையானது எல்லாமே சேர்த்தாச்சு. உப்பு வேணால் இந்த டயத்தில் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடிட்டு நம்ம விசில் வந்து போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா என்னோடய குக்கர் வந்து ஒரே ஒரு விசில் வந்தால் போதும், எனக்கு எல்லாமே வெந்துடும். நார்மலாக நம்ம ரைஸில் வைக்கும்போது எந்த எத்தனை விசில் விடுவோமோ அதே மாதிரி நம்ம விசில் விட்டால் போதுமானது. ஏன்னா மட்டன் வந்து நம்ம வேக வச்சதுக்கப்புறம் தான் அரிசி சேர்த்தோம். ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், செம்ம சூடு.
ஆவி பறக்குது பாருங்கள். பிரியாணி பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. சொல்லப்போனால் தலப்பாக்கட்டி பிரியாணியை விட அவ்வளோ டேஸ்ட்டு, அதை விட ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இது நான் இப்போ நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபி எல்லாமே வந்து கரெக்டான குவான்டிட்டியில் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி பார்க்கும்போதே தெரியும் பொல பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சாப்பாடும் கரெக்டான குக்கிங்கில் வெந்திருந்துச்சு. மட்டனும் நல்லாவே வெந்திருந்துச்சு. ஒரு பிளேட்டில் நான் பரிமாறி வச்சுருக்கேன், நீங்கள் பாருங்கள். மட்டனை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பூ போல் வெந்திருந்துச்சு. சுடுது, அதனால தான் நான் வந்து கொஞ்சம் எடுத்து எடுத்து வச்சேன். அவ்வளோ பூ போல் வெந்திருந்துச்சுங்க. மட்டனில் வந்து நம்ம மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே இறங்கி அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. கட்டாயமாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வீட்டிலே இனிமேல் தலப்பாக்கட்டு பிரியாணி பண்ணி நம்ம சூப்பராக சா சாப்பிடலாம். அண்ட் வந்து நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி டேஸ்ட்டு வந்து எந்த கடையிலையுமே கிடைக்காதுங்க. நம்ம வீட்டில் செய்கிறது வந்து அமிர்தம் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வீட்டிலே ட்ரை பண்ணி ரொம்ப சூப்பரான மட்டன் பிரியாணி செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருந்துச்சுன்னா நம்ம KINGS Tamizha சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் உங்களோட ஃபீட்பேக் ஏதாவது இருந்துச்சுன்னா நமக்கு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக நீங்கள் சொல்லலாம்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.